கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளில் உங்களை ஆண்டவருடைய திருப்பெயரில் வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாட்களிலும் கூட இந்த தின தியானத்தை வெகு நேர்த்தியாக ஒளிப்பதிவு செய்து யூடியூப்ல ஏற்றி நமக்கு தருகிற தம்பி பிரவீனுக்காகவும் உடைய குடும்பத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வின் காலங்களிலே ஒவ்வொன்றை குறித்து மதிப்பீடு செய்வது என்பது நமக்கு வழக்கமாய் காணப்படுகிறது. நாம் இடுகிற மதிப்பீடுகள் சரியானவையா என்பது ஒரு கேள்விக்குறிதான். கடையிலே ஒரு பொருளை நாம் வாங்குவோம் என்று சொன்னால் அந்த எடை சரியாக இருக்கிறதா என்று சொல்லி மதிப்பீடு செய்து பார்ப்போம். ஒரு கடைக்கும் மற்றொரு கடைக்கும் விலை வித்தியாசங்களை மதிப்பீடு செய்வோம். இங்கு ஆண்டவர் சாமுவேலை அழைத்து ஒரு அற்புதமான காரியத்தை செயல்படுத்துவதற்காக அங்கே கொண்டு வருகிற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அப்படி கொண்டு வரும் பொழுது நடைபெறுகிற நிகழ்ச்சியை சொல்லுகிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், இறைவன் இருதயத்தை பார்ப்பார். என் ஆண்டவர் என் தோற்றத்தை வைத்து நான் இதற்கு தகுதியானவனா என்று பார்க்கிற நிலைமை மாற்றி, என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே எது சிறப்பா இருக்க வேண்டுமோ அதை சிறப்பாக்குவதற்காக எத்தனிக்கிறார். ஒரு மேடை பேச்சு போட்டி நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த பேச்சாளர் பேச ஆரம்பித்தாராம். அவர் ஒரு 100 ரூபாய் நோட்டை காண்பித்து, இந்த நோட்டு ரூபாய் நோட்டு யாருக்கு வேண்டும் என்றாராம். உடனே பல கைகள் உயர்ந்தன, எனக்கு எனக்கு என்று சொல்லி. அதை யாருக்கும் கொடுக்கவில்லை. அவர் அந்த பணத்தை அப்படியே கசக்கிட்டு, அந்த கசக்குன்னு அந்த நோட்டை அப்படி முன்னாடி காமிச்சாரு. இப்பொழுது இந்த நோட்டு யாருக்கு வேண்டும் என்று சொல்லி. அப்பையும் எல்லாரும் கை தூக்குனாங்களாம். மூன்றாவது முறையாக அவர் தரையிலே அந்த பணத்தை புரட்டி எடுத்து விட்டு, இன்னும் அழுக்காக்கி விட்டு, தண்ணீரிலே நினைத்து, இப்பொழுது யாருக்கு வேண்டும் என்று கேட்டார்.
எல்லோரும் கை தூக்கினார்கள். ஏன்? என்ன செய்தாலும் அந்த பணத்தின் மதிப்பு மாறவில்லை. அந்த பணத்துடைய மதிப்பை அறிந்த மக்கள் அதை இழக்க ஆயத்தமாய் இல்லை. ஆண்டவரும் கூட ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது பார்க்கிற பார்வை உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கிறவராய் காணப்படுகிறார். இவன் என்னால் படைக்கப்பட்டவன், எனக்கு சொந்தமானவன், எனக்கு பிரியமான காரியங்களை செய்ய போகிறான் என்று பார்க்கிறார். நம்முடைய மதிப்பீடு இறைவனை குறித்து, இறை மக்களை குறித்து எப்படியாய் காணப்படுது? நல்ல மதிப்பீடுகளை புரிந்து கொள்ளுவோம். இறைவன் பார்க்கிற விதமாக இருதயத்தை பார்ப்போம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பின் கரங்களே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. மதிப்பீடு செய்வதிலே தவறு செய்யாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமென்.